நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சிவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். இந்த காணொலியில் நம்ம இப்போது வழக்கம் போல தான் நம்ம குருநாதர் மகாகுருவான கணக்கன்பட்டி வாழ் காளிமுத்து என்கின்ற பழனிசாமி ஐயாவை பற்றி தான் பேச போகிறேன். அவர் நிகழ்த்திய சாதனை நிறையா, சாதனைன்னு சொல்கிறத விட சோதிக்கும் செய்வார். அந்த சோதனையிலையும் சாதனையை நிகழ்த்தி எனக்கு ஒரு சில அனுபவங்களை கொடுத்த ஒரு மகானுடைய ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் எத்தனையோ நான் ஐயா பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். ஆனால் நிறைய விஷயங்கள் நான் மறந்துடுவேங்க. எப்போதுமே நான் வந்து வாழ்க்கையில் மறக்க கற்றுக்கிட்டேன். எதுவாக இருந்தாலும் மறந்துடுவேன், டக்கு டக்குன்னு மறந்துடுவேன். ஆனால் அந்த மறந்த விஷயங்கள் எப்போவாவது ஞாபகம் வரும். அப்போ எப்போவாவது ஞாபகம் வரும்போது டக்குன்னு அதை நம்ம அதை ஒரு பதிவாக போடுறது, அவ்வளோதான். மற்றபடி நானாக நினச்சி பேசுகிறதோ இல்லை யாராவது சொல்கிறத கேட்டு நான் சொல்கிறதோ அந்த மாதிரிலாம் எனக்கு இல்லைங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உண்மைக்கு புறம்பாக போனால் அது ரொம்ப நாளைக்கு ஜெயமாக ஆகாது, லாங் ஸ்டாண்டிங்காகவும் நிலைக்காது. அதனால் உண்மையே வெல்லும்பாங்க இல்லையா, அது மாதிரி வாய்மையே வெல்லுங்கிற மாதிரி வாய்மையில் இருக்கக்கூடிய மெய், மெய் என்றால் உண்மை, உண்மைதான் ஜெயிக்கும். ஆகவே ஐயாவுடைய நிறையா விஷயங்கள் அதுக்கெல்லாம் வந்து ஒரு அளவே இல்லைங்க, போயிட்டே இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு துளி தான் நான் பருகியிருக்கேன். அந்த துளியிலும் ஒரு சின்ன இம்மி, இம்மினா என்ன, ஒரு அணு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். அது பார்த்திங்கன்னா 1999ஆம் ஆண்டு நடந்த சம்பவம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து எதையுமே நம்பாதவங்க, அவ்வளோ சீக்கிரம் வந்து எதையும் நம்ப மாட்டேன். ஆன்மீகத்தில் நாட்டம் வந்து அவ்வளோலாம் கிடையாது. எனக்கு வந்து விசிறிசாமியுடைய ஆசீர்வாதத்தோடு எனக்கு இந்த வாக்கு சித்தி கொடுத்து சித்தர்கள் மார்க்கத்தில் இந்த அவர் தான் வழிகாமிச்சது. அந்த யோகி ராம் சரத்குமார் ஐயாவுடைய ஒரு பாதையிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது தான் உபபாதையாக ஐயா வந்தாங்க. நம்ம கணக்கம்பட்டி நம்ம சித்தர் ஐயா வந்தாங்க. ஐயாவுடைய வழியிலையும் எனக்கு வந்து சொல்ல மாதிரி ரெண்டு பாதையை, இப்போ ட்ரெயினுக்கு ரெண்டு லைன் வேணும் இல்லையா, தண்டவாளத்தில் ரெண்டு கம்பி இருக்கும், அப்போ தான் ஈக்குவலாக அது போகும். அது மாதிரி எனக்கு ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு வேண்டியது தான் ஐயாவும் நம்முடைய விசிறிசாமி ஐயாவும் எனக்கு வந்ததாக நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது கண்டிப்பாக இன்றைய வரை நன்றாக தான் வழி நடத்துகிறாங்க. ஆனால் சோதனை நடுவில் வரும். அந்த சோதனையை நம்ம வந்து எதிர்த்து போராடணும். வலி வந்து எனக்கு தான் இருக்குது, உங்களுக்குலாம் இல்லைன்னா கிடையாது. உங்களுக்கு தான் இருக்குது, எனக்கு தான் இல்லைன்னா எல்லாரும் அனைவரும் இந்த பூலோகத்தில் பிறந்த அனைவருக்குமே வலி உண்டு. வலி என்ன, பல வலியில் பல பலது இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மனோவலி, எல்லாத்துக்கும் உடல் வலி, அப்புறம் உடம்புல அடிபட்டு அதுலேருந்து வரக்கூடிய வலிகள். ஸோ எல்லா வலியிலும் பெரிய வலி எதுன்னு கேட்டால் மனோவலி தான். மனோ திடமாக இருந்தால் அந்த வலி நம்மளை விட்டு ஓடி போயிடும். மனசில் திடம் இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம வந்து குறுக்கி படுத்துற வேண்டியது தான். அதாவது சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், கீழே விழுந்த உடனே டக்குன்னு எந்திரிச்சிடணும், என்னாலும் பரவாயில்ல, கை கால் உடஞ்சிருந்தா கூட டக்குன்னு எந்திரிச்சிட்டேன்னா அப்போ அந்த நரம்புகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நம்ம வலிமை, மனோ வலிமையை நம்ம அதிகப்படுத்தணும். அதுக்கு என்ன வழி? அதுக்கும் நம்ம பூர்வ கர்மா வேணும், நமக்கு அதுக்கு உண்டான எண்ணங்களை கொடுக்கணுமே இல்லையா? ஸோ எவனோ ஒருத்தன் இங்கேருந்தோ ஆட்டிக்கிட்டு இருக்கிறான், நம்ம ஆடிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். நம்ம நினச்சிக்கிட்டோம் நம்ம தான் எல்லாம் பெருசு, நம்ம தான் எல்லாம் பண்ணுறோம். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது, இதுதான் உண்மை. இப்போ விசிறி அசைச்சிட்டு இருக்கிறேன், விசிறி அசையுது, பார்க்குறதுக்கு விசிறி அசைய மாதிரி தெரியுது, ஆனால் நான் அசைச்சிட்ருக்கிறேன். நான் என்ற அந்த கை மட்டும் அசையுது, எண்ணங்கள் உங்க கூட பேசிக்கிட்டே இங்கே ஆட்டோமேட்டிக்காக தனிச்சை செயலாக வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வேலையை பார்க்குறதுக்கு என்ன வேணும்? அவனருள் வேணும். அவனருளாலே அவன்தாள் வணங்கி, எவனருள் அவன் இவன் என்ற பேச்சுக்கு அங்கே இடமில்லை. ஏதோ ஒன்று நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது. சக்தியை நம்ம வந்து சரியான வழியில் நாம் கடைபிடித்தோமானால் அதில் கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். ஏங்க இப்போது ஒரு திரைப்படம் பார்க்குறீங்க, ஒரு காதல் காட்சி வரும்போது நம்மளும் அதில் வந்து காதலாக மாறுறோம். அதே இடத்துல சில இடத்துல ஒரு அழுகையான சீன் வரும்போது நம்மளும் சேர்ந்து அழுகிறோம் இல்லையா? அதே தான் வாழ்க்கை. எதுவும் நிரந்தரம் இல்லையே, இதுவும் கடந்து போகும். ஸோ வாழ்க்கையில் வரக்கூடிய நல்லது கெட்டது அனைத்தையுமே நம்ம சந்தித்து தான் ஆகணும். அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். இந்த பூலோகத்தில், பூலோகம் வந்து இந்த மண்ணுலகம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமி அனைவருக்கும் என்னது? ஒரு ட்ரைனிங் கிரவுண்டு. ட்ரைனிங் இதில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நம்ம வினைகளெல்லாம் அவுத்து விட்டுட்டு அம்மனா குண்டியாக மேலே போகணும். அப்படி தானே? பிறக்கும் போதும் ஆமனா குண்டியாக வரோம், போகும்போது ஆமனா குண்டியாக போக போகிறோம். ஸோ இந்த இடைப்பட்ட காலங்களில் தான் நம்ம அந்த உடுப்பு அந்த ட்ரெஸ்ஸை போடுறோம். சில சில ட்ரெஸ்ஸை அலங்கோலமாக போடுறோம், அழகாக போடுறோம். எல்லாம் அவனுடைய மனோ கட்டுப்பாடை பொறுத்து இருக்குது. அதுவும் நிரந்தரம் இல்லையே. என்றைக்காவது யாரையாவது வந்து துணியோடு உள்ளே புதைச்சிருக்காங்களா, இல்லை எரிச்சிருக்காங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை இல்லை. அதுதான். அப்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய மனோபலத்தை நாம் வளர்த்துக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்?
முயற்சி செய்வோம். பல வழிகள் இருக்குது, இந்த ஒரு வழி தான் சொல்ல முடியாது. ஆன்மீகம் மட்டும் இல்லை, சாமியே கும்பிடாம எத்தனை பேர் நேர்மை இல்லையா சொல்லுங்கள். ஸோ அந்த மனசை நம்ம வந்து மனசாட்சிக்கு எதிராக இது நடக்காமல் பார்த்துக்கிறது தான் நல்லது. அந்த மாதிரி தான் நானும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மனசு சொல்கிறத கேட்குறேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். பெற்றவன் சொன்னாலும் சரி, மற்றவன் சொன்னாலும் சரி, ஏன் ஆண்டவனே சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேன். ஏன் மனசாட்சியில் அதுக்கு ஒத்துக்கணும். அப்போ தான் நான் வந்து அதை கன்வின்ஸ் ஆவேன். அதுவும் அந்த மாதிரி ஒரு கிறுக்கன் நான், புரியுதுங்களா? கிறுக்கன்னா என்ன? புத்தி கலங்கி போய் ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவன் பேசுகிறது சொல்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு சிரிப்பாக இருக்கும், ஆனால் அது உண்மையாக இருக்கும். அதுதான். அப்போது ஐயாவுடைய அந்த அனுபவம் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நான் அதிகமாக வந்து கோவையில் தான், கோயம்புத்தூர்லாம் இருந்தேனுங்க. அங்கேருந்து நம்ம அடிக்கடி நம்ம பழனிக்கு போய் கணக்கம்பட்டி ஐயாவை பார்க்க போவோம். அப்படி ஒரு நாளைக்கு நான் என்னுடைய டப்பானா என்ன, 4 சக்கர வாகனம் காரில் போவேன் எப்போதுமே. ஆரம்பத்தில் நான் சாதாரண ஒரு பஸ்ஸில் போனேன், அப்புறம் வந்து ஸ்கூட்டரில் போனேன், அப்புறம் பைக் புல்லட்டில் போனேன். அதுக்கப்புறம் நல்ல வசதியாக ஐயா கொடுத்து எனக்கு ஒரு 4 சக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்தார். அதை பத்திரமாக அதில் தான் போவேன் வருவேன். அப்படி போகும்போது என் கூட ஒரு நண்பரையும் கூட்டிகிட்டு போவேன் அடிக்கடி. ஸோ அந்த நண்பருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே இருக்குது, எந்த குறையுமே இல்லை. அப்பவும் சொல்லுவார், ஏன்பா நீ வந்து என்ன தேவையில்லாமல் எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போகிற, எனக்கெல்லாம் நிறைவாக இருக்கே அப்படின்னு. அதுக்கு நான் சொல்லுவேன், நிறைவாக இருக்கிறது பெருசு இல்லைங்க, நிறைவாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் தக்க வச்சுக்கணும், பாதுகாக்கணும், அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன். பணமோ பொருளோ அமைதியோ அல்லது நிம்மதியோ வந்தால் மட்டும் பத்தாது, அதையெல்லாம் என்ன பண்ணணும், பத்திரப்படுத்தணும்ல, கடைசி வரைக்கும் நம்ம அதை சரியாக வச்சுக்கணும்ல, அதுக்கும் அவனுடைய ஆசீர்வாதம் வேணும் தானே. ஸோ அந்த ஆசீர்வாதத்துக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், அவங்களை கூட்டிகிட்டு போகிறேன், வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போவேன். சரிங்களா? அவர் மாதவன் பேருங்க, ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் அடிக்கடி கொஞ்சம் ஒரு மாதிரி நக்கலாக தான் பேசுவார். அதனால் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா யார் எந்த குறை நம்ம சொன்னாலும் அதை நான் எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? ஓ, அவங்க திட்டுறது இல்லை நம்மளை கிண்டல் பண்ணுறதா நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு படி, ஒவ்வொரு படியாக ஏறுறோம் அப்படின்னு நினச்சிக்கணும். அதை விட்டு போட்டு நம்ம வந்து ஐயோ அவங்க திட்டுறாங்களே அப்படின்னு அவங்க சண்டைக்கு போகிறதோ, இல்லை அவங்கள நம்ம வந்து மிரட்டுறதோ, இல்லை அவனை விட்டு விலகிறதோ கூடாது. ஏன்னா நாம் பிறக்கும்போது எல்லாமே விதிக்கப்பட்டது தான். ஸோ இன்னாரால் இந்த மாதிரி பேச்சு வரும், இன்னாரால் இந்த மாதிரி நடக்கும், எல்லாமே இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இவரை ஐயா ஒரு மத்தியான வேலையில், உச்சி வேலை எப்போதுமே ஒன்றும் காலையில் போவேன், இல்லை சாயங்காலம் போவேன். அங்கே போய் நைட்டு அவர் கூட அவர் அங்கே தங்கிட்டு படுத்து தூங்கிட்டு வர மாதிரி போவேன். அன்றைக்கி என்னமோ தெரில, மத்தியானம் போகணுன்னு எனக்கு மனசில் பட்டுச்சு. மத்தியானமாக போனேன்.
போகும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவருக்கு இந்த அசைவத்து சிக்கன் பிரியாணின்னு ஒன்று இருக்குது. சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அது பர்டிகுலராக பழனியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வர சொல்லுவார். அது எங்கேன்னு எனக்கு தெரியும், ஆனால் எல்லாருக்கும் தெரியாது. என்ன காரணம்னா அவர் வந்து கூப்பிட்டு சொல்லுவார், இங்கே போய் இது வாங்கிட்டு வாடா, அங்கே போய் இது வாங்கிட்டு வாடா அப்படிம்பார். அப்படி பார்க்கும்போது இங்கே நடந்த வந்த விஷயத்தில் இந்த பிரியாணி எங்கேருந்து வந்தது அப்படின்னு ஐயாவாக சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டு நான் கேள்விப்பட்டு அந்த கடையில் போய் பழனியில் ஒரு 11, 12:30 இருக்குன்னு வைங்களேன், சிக்கன் பிரியாணி பார்சல் வாங்கிட்டு போகிறேன். பார்சல் வாங்கிட்டு அந்த ஒரு பிக்கப் பேக்கில், இப்போ கேரி பேக்கில் வச்சுக்கிட்டு அப்புறம் அவருக்கு பிடிச்ச அந்த மாசா அதையும் நல்லா கூலும் சில்லுன்னு வேணும்னு சொல்லிவிட்டு அங்கே தான் வாங்கினேன். வாங்கிட்டு அப்புறம் அந்த கட்டை புகையிலன்னு ஒன்று இருக்குது, அது சும்மா 5 ரூபா அப்போல்லாம், இப்போ 10 ரூபா பக்கம் வந்துருச்சு. அந்த புகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போயாச்சு. போன உடனே அதெல்லாம் என் டப்பாவில் காரில் வச்சுட்டு கீழே இறங்குறேன். இறங்கி அவர் பார்க்கணுங்கிற ஆர்வக்கோளாறுல அதெல்லாம் அப்புறம் எடுத்துகிட்டு போகலாம், மணி தான் இருக்கேன், 1 மணி 1:30 தானே ஐயா எப்போதுமே இது பண்ணுவாருன்ட்டு வேகமாக போனேன். போன உடனே அதான் அவர் பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிடக்கூடாது, கும்பிட்டா கோபம் வந்துடும். என்ன பண்ணேன், அப்படியே போய் நின்னேன். வாஸ்து ஜட மாதிரி நிற்கிறியே, போய் உட்கார் போ, கிழக்கு பார்த்து உட்கார் போ. அவர் எப்போதுமே வந்து ஏதோ ஒரு திசையை சொல்லி அந்த திசையை பார்த்து உட்காரும்பார், அந்த திசையை பார்த்து நடந்து போகும்பார். அந்த மாதிரி அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பரிபாஷைங்க, அதெல்லாம் காரணம் நிறையா இருக்குது. ஏன்னா அவர் வந்து நம்முடைய கர்மாக்களை வந்து வாங்குறாரு, அதை கழிச்சு விடுவார். அதுக்கு தான் அந்த மாதிரி சொல்கிறது. அவர் பேசுகிறது, திட்டுறது, இல்லை அவர் ஏதாவது இந்த வேலை செய்ய அந்த வேலையை செய்ய சொல்கிறதெல்லாம் அவருக்கு சும்மா இல்லை, அந்த திமிரில் அவர் சொல்கிறதில்ல. உன்னுடைய கர்மா கழிக்கிறதுக்கு உண்டான வழியை காமிக்கிறார். அந்த வழியில் தான் நம்முடைய கர்மா கழியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சின்ன சின்ன வேலை கொடுப்பார். அந்த மாதிரி சாமி கிழக்க உட்கார் போ, கிழக்கு பார்த்து உட்கார் போ. கிழக்கு பார்த்து உட்காரதுக்கு இடமே இல்லை. பின்னாடி போய் கிட்டத்தட்ட அன்றைக்கி ஒரு 70-80 பேர் உட்காந்துருந்தாங்க. சரி, நான் பின்னாடி போய் கிழக்கு பார்த்து உட்காந்துட்டேன். கிழக்குன்னா என்ன, அவர் வடக்கு பார்த்து நின்றுட்டுருக்கிறார், நான் கிழக்கு பார்த்து உட்காரும்போது அவரை பார்க்க முடியாமல் கிழக்கு பார்த்து வயக்காட்டை பார்த்து உட்காந்துட்டேன். அப்படியே வழக்கம் போல் நான் அந்த கண்ணை மூடிடுவேன் தியானம் பண்ணுறதுக்கு வேண்டி. ஐயா சொல்கிறாங்க, ஒரு பெண்மணியை பார்த்து மாரியம்மா தான் கூப்பிடுவாங்க. பெண்ணை வந்து செல்லமாக மாரியம்மான்னா, மாரியம்மா ஒரு சாமி வந்து நான் முன்னாலே நிற்கிறேன், என்னை விட்டு கண்ணை மூடி தேடிட்டு இருக்குது, என்னன்னு கேளு.
கொண்டு வந்திருக்கான், டப்பாலே விட்டு வந்திருக்கான், அது என்னன்னு கேளு அப்படிங்குது. அப்போ அவர் அது மாதிரி சொல்கிறது என் காதில் கேட்குது. யாரை சொல்லுவார்? நான் தான் கண்ணை மூடி தியானம் பண்ணுறேன், என்ன தான் இருக்கும். ஆமாம், என் காரில் இருந்தால் ஐயா அவருக்கு வாங்கிட்டு வந்த அந்த சிக்கன் பிரியாணி உள்ளே வச்சுருக்கிறேன், அதுவும் என்ன தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு டக்குன்னு கண்ணை திறந்துட்டேன். திறந்த உடனே எல்லோரும் யார் யாருன்னு அவங்களுக்குள்ளே யோசிக்கிறாங்க, என்னென்னு புரியல. அப்புறம் நான் டக்குன்னு எந்திரிச்சு நேராக விறுவிறுன்னு நம்ம கார்கிட்ட நடந்துட்டேன். அங்கேருந்து ஒரு 25 அடியில் தான் கார் நிறுத்தியிருந்தேன். போயிட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வர்ற வேகமாக, வாஸ்து பத்தியா நம்மளை மறந்துட்ட பத்தியா, கொண்டு வந்ததை கொண்டு வந்து கொடுக்கணும். நீ பாட்டுக்கு வச்சுட்டு நீ பாட்டு கண்ணை மூடி எங்கேயோ யாரையோ தேடிட்டு இருக்க. இல்லை சாமி, உங்களை தான் தேடிட்டு இருக்கேன். ஏன் உனக்கு கண்ணு ரெண்டு குருடா? நான் முன்னாலே உட்காந்துருக்கேன், என்ன தெரியலையா உனக்கு? என்ன தேடி தானே வந்தேன், அப்புறம் எதுக்கு உட்காந்து கண்ணை மூடுறாருன்னாரு. இல்லை சாமி, இனிமேல் கண்ணை மூட மாட்டேன், இனி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே நான் உங்களையே நான் பார்க்குறேன், நீங்கள் சொல்கிறத கேட்குறேங்கய்யா. அப்போது இந்த பிரியாணி என்ன பண்ணுறேன்னா எடுத்து அதை கொண்டு போய் அந்த மரம் இருக்குது பார்த்தியா, அந்த மரத்தில் மாட்டிடு, மேலே அந்த ஒரு கிளையை மாட்டிட்டு அது பக்கத்து கிளையில் ஒரு சின்ன ஒரு பொட்டலம் அந்த மாதிரி இருக்கும் பார், அதை எடுத்துகிட்டு வா போ அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, அது எந்த மரம்னு தெரியலையேன்னு பக்கத்தில் உள்ள கேட்குறேன், எந்த மரம் எந்த மரம்னு. அந்த பக்கம் ஒரு மரம் தெரியுது பாருங்கள், வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தில் தாங்க. சரின்னு வேகமாக போகிறேன். வேப்ப மரத்தில் போய் பார்த்தா அங்கே நிறையா பொட்டலங்க தொங்குது. இதே மாதிரி கேரி பேக் கட்டு போட்டு போட்டு நிறைய தொங்க வச்சுருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது இப்படி வித்தியாசம். சரி ஏதோ ஒன்று எடுப்போமேனு ஒரு இதை எடுத்துட்டேன். எடுத்து கொண்டு வந்து ஐயா கிட்ட கொடுக்குறேன். சாமி பிரிசாமி பிரிசாமி, என்ன இருக்குன்னு தெரியலையேன்னு பிரித்தா, அப்போ அதை அந்த கவர்லேருந்து அதை எடுக்கிறேன். கையில் பிடிக்க முடியலைங்க. அந்த பார்சலில் வாங்கிட்டு வந்தோம்னா சாப்பாடெலாம் அப்படியே சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூடாக இருந்துச்சு. என்னது இவ்வளோ சூடாக இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு பொறுமையாக எடுக்கிறேன். ஏன் சாமி ரொம்ப சுடுதா சாமி அப்படிங்கிறாரு. ஆமாங்க சாமி, ரொம்ப ரொம்ப சுடுதுங்க ஐயா அப்படின்னு. ஆஹா, இப்போ தானே நீ கொண்டு வந்து அங்கே மட்டும் பழசு தானே எடுத்து வந்த, அது எப்படி சுடும் உனக்கு? சுடுது சாமி பாருங்கள் அப்படின்னு ஆவி திறந்த உடனே அந்த வாழையிலையை பிரித்த உடனே ஆவி பறக்க அது சிக்கன் பிரியாணி தான். எல்லாருக்கும் கொடு சாமிங்கிறாரு. ஒவ்வொரு கையை எடுத்து கொடு சாமி எல்லாருக்குங்கிறாரு. கையில் எப்படி நம்ம தொட முடியும், கொதிக்குது வேறு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு ஸ்பூன் எடுத்து கொடுக்கலாமா அப்படின்ட்டு நினைக்கிறேன். சொல்கிறாரு, உன் கை சாமி, வாசு சாமி, கை சுடாது சாமி, எடுத்து கையிலேயே எடுத்து கொடு, உன் கையிலே எடுத்து கொடு போ, கை சுடாது, தைரியமாக போ சாமி. ஏன்னா நான்லாம் சூடு தாங்கக்கூடிய ஆள் இல்லைங்க, அதனால் பயந்துட்டேன். அப்புறம் அவர் என்ன தைரியம் கொடுத்தா, நான் யாம் இருக்க பயமேங்கிற மாதிரி நான் இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற, வேலையை பாரு, எடுத்து கையில் கொடுப்போ. சரி சாமி, நான் என்ன பண்ணேன், அவருக்கு முன்னாடி அவர்கிட்ட நம்ம கையில் எடுத்துக்க கூட இப்படி நீட்டுறேன். ஐயா சாமி, ஐயா நீங்கள் எடுத்துக்கங்க கொஞ்சம் அப்படின்னு. வாசு நீயே எடுத்து கொடு சாமி.
ஒரு செகண்ட் நான் ஆறி போயிட்டேங்க. நான் என்ன ஒரு பாக்கியம் பண்ணியிருந்தால் அவருக்கு நான் எடுத்து கொடுக்குற அளவுக்கு ஒரு மனது எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கை அந்த சிக்கன் பிரியாணி எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறேன். ஒரு இது இடது கையில் குடிச்சு எடுத்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு, ஆ சரி சாமி, எல்லாருக்கும் கொடு சாமி. இல்லை கை சுடுதா சாமி? இல்லைங்க, கை சுடவே இல்லைங்க. ஆனால் ஆவி பறக்குதுங்க. ஆவி பறந்துட்டு போட்டோம். ஓ ஆவி உனக்கு சுடவே இல்லை, சொல்லலை, கொடு கொடு. ஒரு 10 பேருக்கு கொடுத்தேன், அது தீர்ந்து போச்சு, அவ்வளோதான். கொடுத்துட்டு அப்புறம் அதை கொண்டா சாமி, அந்த இலையும் பேப்பர் இதெல்லாம் கொண்டா, நீங்கள் கொண்டு போய் போடக்கூடாது, கொண்டா. எப்பவுமே ஐயாவுக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாலோ இல்லைன்னா டீ குடித்தாலோ எல்லோரும் அவர்கிட்ட தான் கொண்டு போய் அந்த டம்ளரை கொடுக்கணும், இல்லை அந்த பாட்டிலை கொடுக்கணும். அவர் தான் வாங்கி வாங்கி கீழே வைப்பார். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது பரிபாஷை. என்ன தெரியுங்களா? உன் கர்மாவை அவர் வந்து ரிலீஸ் பண்ணுறார், உனக்கு தேவையில்லாத கெட்ட கர்மாக்களை அவர் ரிலீஸ் பண்ணுறாரு. இதுதான். ஸோ அப்படி அந்த மாதிரி அது போகும்போது அவர் என்னட்ட கொடுத்ததுக்கப்புறம் கேட்ட கேள்வி ஒன்று தான். கை வலிக்குதா சாமி? கை எரியுதா சாமி? கை சுடுதா சாமி? இல்லைங்கய்யா, எதுவுமே இல்லைங்கய்யா. நீங்கள் இருக்கும்போது எனக்கு எதுவுமே இல்லைங்கய்யா. ஓ, நான் இருக்கும்போது தான் அது இருக்காதா? பாக்கி நேரத்தில் இருக்குமா? ஆமாங்க, வீட்டிலலாம் சாப்பாடு பிசையும் போதே நான் ஃபுஃபுன்னு ஊதிக்குவேன் கையில், அவ்வளோ சூடாக இருக்கும். இங்கே இவ்வளோ சூடு கொதிக்குது, ஆனால் என் கை சுடலைங்களே அப்படின்னு. அப்படியா சாமி, சரி சந்தோஷம். நீங்கள் போய் அந்த கிழக்கு பார்த்து உட்காந்த இடத்துலையே வடக்கு தலை வச்சு தெற்கு காலை நீட்டி படுத்துக்கோ, போ சாமி போ, போய் படுத்து தூங்கு சாமிங்கிறார். மணி அப்போ ஒரு 3 மணி இருக்கும். வெயில், சரியான வெயில். I think அது ஒரு ஏப்ரல் மே மாதம்னு நினைக்கிறேன். சரி, கீழே ஒரு துண்டை விரிப்போம், அந்த துண்டை விரித்து படுப்போம் அப்படின்னு படுத்தா அதை சுடுதுன்னு சுடுற மாதிரி இருந்துச்சு. படுத்த உடனே எதுவுமே தெரியல, அப்படியே தூங்கிட்டேங்க. ஸோ தூக்கத்தில் ஐயாவுடைய ஒரு ஆசீர்வாதம் வருது. அவர் வந்து ஒரு காட்சி கொடுத்து, எப்படி நம்ம திரைப்படத்தில் பார்க்குற மாதிரி அந்த கையை வச்சு இப்படின்னு நல்லா இரு சாமி, நல்லா இரு சாமி அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அப்போ முழிச்சு பார்க்குறேன். நான் அந்த கனவா இல்லை நினவா, நேரில் எங்கேயாவது உட்காந்துருக்கிறாரா இல்லை நம்ம கனவு காண்றோம் பார்த்தா அது கனவாக போச்சு. அப்புறம் எந்திரிச்சு உட்கார்றேன், அவர் அப்படியே சுற்றி அடிச்சுட்டு வர்றார். வந்துட்டு எல்லாருக்கும் காப்பி தண்ணி வாங்கி கொடு, வாஸ்து போய் காப்பி தண்ணி வாங்கி கொடு எல்லாருக்கும் போ அப்படிங்கிறாரு. டீ வாங்கி தரதா எல்லாருக்கும் அது சொல்கிற அது சரி சாமின்ட்டு உடனே கூட ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் அங்கே முன்னாடி இருந்து ஒரு அந்த டீ கேன்லேயே தலையை எண்ணிக்கோ சாமின்னு தலையை எண்ணிக்கிட்டேன். 50 48 என்னமோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரி இதுக்கும் ஒரு 50 வாங்கிக்கோன்ட்டு 50 டீ வேணும்னு 2 கேன் நிறைய வாங்கிட்டு அந்த யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸும் வந்து ஒரு 50 60 வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த வந்து முன்னாடி வச்ச உடனே சாமி ஊற்றி கொடு சாமி, ஊற்றி கொடு, நீயே ஊற்றி கொடு, எல்லாருக்கும் ஊற்றி கொடு, ஆனால் குடிச்சு போட்டு எல்லாம் டம்ளர் என்கிட்ட கொடுக்கணும், யாரும் கீழே வைக்கக்கூடாதுங்கிறார். சரின்னு நான் ஊற்றி கொடுத்துட்டே இருந்தேன். நான் அங்கே கொடுக்கறதுக்கு முன்னே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பேர் அதிகமாக இருக்கிறாங்க. டீ பத்தலை, டம்ளர் இருக்குதுண்ணா.
50க்கு மேலேயே ஒரு 8 பேர் இருக்காங்க வைங்களேன், 58 இந்த மாதிரி இருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயாட்ட போய் மெதுவாக, ஐயா இந்த ஒரு 8 பேருக்கு டீ வேணும் சாமி, டீ இல்லை, டீ தீர்ந்து போச்சு, போய் வாங்கிட்டு வரேன் சாமி அப்படிங்கிறேன். ஏய் மடையா, அது பார் அந்த கேனை திருப்புடா வரும்டா அப்படிங்கிறார். எனக்கு நல்லா தெரியும், அந்த கேனை தீர்ந்ததுக்கப்புறம் அந்த கேனை ஓப்பன் பண்ணுறோம். அதை திறக்க சொல்கிறாரு. திறக்கிறோம், அந்த டீயை வருது. அந்த 8 பேருக்கும் டீயை பிடிச்சி கொடுத்தோம். அப்புறம் நீ குடிச்சியா சாமி? இல்லை, எடுத்து பிடிச்சி குடி சாமிங்கிறாரு. சரி இன்னும் பிடிச்சிட்டேன், சரி எனக்கு கொடு. அப்புறம் அவருக்கு ஒன்று கொடுத்தோம். அப்போது 10 11 டீ எக்ஸ்ட்ரா, இன்னும் 2 டீ இருக்கும் பாருங்கிறாரு. ஆமாம் ஆடுது சாமி இருக்குது. அப்போ எங்கேருந்து வந்துச்சு இந்த டீலாம்? 50 டீ நம்ம வாங்கிட்டு வந்தோம், மேற்கொண்டு ஒரு 10 டீ, 60 டீ, 10 டீ எங்கேருந்து வந்தது? அதான் ஐயாவுடைய ஒரு என்னது ஒரு மிராக்கிள். ஸோ இந்த மாதிரி நிறைய சித்துக்கள் விளையாடக்கூடிய ஒரு நவகண்ட யோகம் செய்யக்கூடிய பெரிய ஒரு மகான் ஐயா. ஸோ ஐயாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நாங்களாம் வந்து தவமாக தவம் கிடந்தோம். நேரில் பார்த்தாலே போதுமானது. அவர் எங்களை பேசினா அவர் கடைக்கண் பார்வை, அவர் கேமரா ஐங்க அப்படியே பார்ப்பார், எல்லாரையும் பார்ப்பார். ஒரே செகண்டில் அத்தனை பேரையும் அளந்துருவாருங்க. அளந்து அத்தனை அத்தனை கர்மாக்களையும் கழித்து விடுவார். அவர் இருக்கிற காலத்தில் உண்மையிலேயே நாங்கள்லாம் ரொம்ப கொடுப்பனை செஞ்சவங்க. ஆனால் இப்போவும் அவருடைய ஜீவசமாதிக்கு பிறகும் இன்னும் அதிகமான நிறைய விஷயங்களை அவர் நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் நம்பணும், முக்கியமாக நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கைக்கு மேலே எதுவுமே இல்லைங்க. ஸோ நம்பினோர் கெடுவதில்லை, 4 மறை வாக்கு. இப்போ எனக்கும் அவர் புரிந்த அந்த நிறைய அன்பு அதிசயங்கள், அனுபவங்கள் எல்லாத்துக்கும் மேலே என்ன ஒரே ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், அந்த நம்பிக்கை. யார் மேலே நம்ம ஒரு முழுமையாக நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த நம்பிக்கை வீண் போகாது. அது இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் ஐயாவுடைய ஒரு அந்த என்ன சொல்கிறது வாழ்க்கையிலே அவரை நம்பி வந்த யாருமே வந்து சோட போனதான் சரித்திரம் இல்லைங்க. அந்தளவுக்கு மேலே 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 உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்ருப்பார். ஒன்றும் இல்லாமல் பிச்சைக்காரனாக போவீங்க. என்ன 6 மாதம் ஒரு வருஷத்தில் நீங்களாம் பல லட்சங்கள் பல கோடிகளுக்கு அதிபதியாக மாறுவீங்க. அதுக்குன்னு என்ன அள்ளி அள்ளி இவரு கொடுக்க போகிறதில்ல, உன் அறிவை செயல்பட வச்சு உன்னை மேலே கொண்டு வருவார். இதுதான் விஷயம், சரிங்களா? அதனால் ஐயாவுடைய ஒரு சாதனை இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போவும் இங்கே பக்கத்தில் இருந்து எல்லாம் கேட்டு தான் இருக்கிறாரு. பக்கத்தில் இருந்து எல்லாரையும் எனக்கு பேச வைக்கிறது அவர் தான், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆகவே இதுன்னு இல்லை, என்னுடைய வாக்கில் வர்றதும் ஐயாவுடைய ஒரு ப்ரெசன்ஸ் தான். எல்லாத்துக்கும் மேலே நான் சொல்லக்கூடியதில் 99.9% சொல்வது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பெருமையாக சொல்கிறேன் நான். ஏன்னா மிச்சவங்களை மாதிரி நான் இல்லை அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்க, நான் உண்மையை சொல்கிறேன். என்னால் முடியும், நான் செய்து எல்லோரும் நல்லது செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ ஐயாவுடைய ஒரு ஆசீர்வாதத்தில் என்னுடைய பணியும் ஆன்மீகத்தில் சிறப்பாக போய்கொண்டே தான் இருக்கிறது. இனி இது மாதிரி அவங்க அற்புதங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆகவே இன்னொரு எபிசோடில் ஐயாவுடைய பெருமை பற்றி நம்ம நிறைய பார்க்கலாங்க. மீண்டும் சந்திக்கலாம். சாய்ராம், வணக்கம்.